natrinai padal. பாலை புலவி மேகம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தோழி உரை மாறுபட்டு. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. நனி மிகப் பசந்து தோளும் சாயை. பனி மலி கண்ணும் பண்டு போல. இன் உயிர் அன்ன பிரிவு அருங் காதலர். நீத்து நீடினர் என்னும் புலவு. உட்கொண்டு ஊடின்றும் இலையோ மடந்தை. உவக்காண் தோன்றுவ ஓங்கி வியப்புடை. இரவலர் வரூஉம் அளவை அண்டிரன். புரவு எதிர்ந்து தொகுத்த யானை போல. உலகம் உவப்ப ஓது அரும். வேறு பல் உருவின் ஏர்தரும் மழையே. மடந்தாய்! வியப்புடைய இரவலர் வரும் பொழுது அவர்கட்குக் கொடுப்பது கருதி ஆய்அண்டிரன் சேர்த்துவைத்த யானைத்திரள் போல உலகத்தில் வாழும் உயிர்கள் மகிழ்ச்சியடையச் சொல்லுதற்கரிய வெவ்வேறாகிய உருவத்தோடு எழுகின்ற மேகங்கள் ஓங்கித் தோன்றுவனவற்றை உவ்விடத்தே காணாய் இஃது அவர் குறித்த பருவமன்றோ? இதுகாறும் மிகப் பசந்து தோளும் வாட்டமடைந்து நீர் வடிகின்ற கண்களும் முன்போல் இன்றி வேறுபாடு கொள்ள இனிய உயிர் போன்ற பிரிதற்கரிய காதலர் என்னைக் கைவிட்டு நெடுந்தூரம் சென்று ஒழிந்தனரே என்று கூறப்படுகின்ற புலவியை நீ நின் உள்ளத்தே கொண்டு ஊடுகின்றதும் இல்லையோ? இஃதென்ன வியப்பு? natrinai padal தலைவியின் வருத்தத்தை விவரிக்கிறது. தலைவன் பிரிவால் உடல் மெலிந்து கண்கள் பசையிழந்து காணப்படுகிறாள். பிரிவு தாங்காமல் ஊடல் கூட கொள்ளவில்லையா என்று தோழி கேட்கிறாள். வானத்தில் மழை மேகங்கள் திரண்டு வருகின்றன. அவை இரவலர்களுக்கு அள்ளிக் கொடுக்க அண்டிரன் சேமித்து வைத்த யானைகள் போல உயர்ந்து நிற்கின்றன. இது தலைவன் திரும்பி வரும் பருவம் என்பதை உணர்த்துகிறாள். தலைவியின் துயரத்தை மேகங்களின் வருகை மேலும் அதிகப்படுத்துகிறது.